Hello guys, welcome back to இன்னைக்கு ஒரு புது VIDEO. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது R V Y A THERE Y T game part two episode டூன்னு சொல்லிக்கலாம். பார்ட் ஒன்றுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, லைக் நான் கேட்ட லைக்கை கொடுத்துருக்கீங்க, ஷார்ட்ஸுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, அதனால தான் அந்த ரெண்டாம் பார்ட்டு வருது. Okay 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 அப்புறம் வந்தோடனே சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சுவாங்க. ஓகே சரி, அளவாக இருக்காம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், ஓகே ஐயோ வந்தோடனே எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சாங்க போனாங்க. ஓகே, ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் நிறைய எடுத்து வச்சுருந்தோம் ஐம்பத்தி ரெண்டு கிட்ட. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா அது விட்டுட்டு போனோன்னா அப்படியே போயிடும் போல் அதுவும். ஆனால் நம்ம ஃபஸ்ட்லேருந்து தான் எடுக்கணும். இருக்காது. கட்டை பிக்கப் பிஎல் பிக்கப் வேறு பிக்கப் அவ்வளோதான் நினைக்கிறேன். ஓகே, ஜூஸ் எடுத்துப்போம். Pickup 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 pickup. அந்த பொருளெல்லாம் கீழே கிடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஆனால் எல்லா பொருளையும் அங்கேயே போட்டு வச்சுருக்காங்க, காணோம் எல்லாத்தையும். அவ்வளோதான் நினைக்கிறேன். சுற்றி முற்றி பார்த்தாச்சு, வேறு எதுவும் இல்லை. வண்டி எடுத்து கிளம்புவோமா? போவோம். இங்கே என்ன கொண்டு வந்துருக்காங்க? யோசிங்க. ஓ, பியரா? அப்போ வந்து அந்த பியரை துரத்தி விட்ருவோம். எதுக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அடி வாங்கிட்டு சொல்லுங்க. போயிட்டு நம்ம நடந்து போயிட்டு அடிச்சு விட்டு அப்புறமா வந்து இது பண்ணிப்போம் கைஸ். ஓகே, லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணாங்க ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் சி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நாற்பத்தொம்போது பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சி சப்ஸ்கிரைப் பண்ணி ஐம்பது பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நாற்பத்தொம்போது பேர் பார்க்குறீங்க. ஏதோ உளறிக்கிருக்கேன், மன்னிச்சுக்கோங்க. இந்த கேம் சவுண்டை மட்டும் கொஞ்சம் குறைச்சி வச்சுருந்தாங்கன்னா பக்காவாக இருந்திருக்கும். சரிடா, அதெல்லாம் விரட்டி விட்டாச்சுடா. இப்போ நின்றுச்சுன்னா என்ன பண்ணுறது? நிற்கலை. ஓ, இது வேற நான் நகட்டணுமாடா? அற்புதம்டா. எங்கடா பிக்கப்டா? வெட்றா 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 வெட்றா. டக்குன்னு வெட்டு தம்பி.
நேற்று லைவ் போட்டிருந்தேன், செக் பண்ணாங்கன்னா செக் பண்ணிட்டாங்க. புது ஆப்ல இருந்து போட்டிருந்தேன் லைவு, அற்புதமாகவே இருந்துச்சு. நான் யாருமே வரல லைவுக்கு. ஆஃப் டீம்ல இருந்து தான் ஒரு பத்து பேர்கிட்ட பார்த்துருக்கீங்க. லைவுக்கு வந்திருந்தேன்னா கொஞ்சம் ஃபன்னாக இருந்திருக்கும். இன்னைக்கு லைவ் வாய்ப்பு இல்லை கைஸ், லைவ் வாய்ப்பு இல்லை. நாளைக்கு லைவ் வாய்ப்பு இருக்குது. நாளைக்குமே கொஞ்சம் டவுட்டு தான், வந்தாலும் வருவேன். ஓட்டுறா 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 வந்தாச்சு. அச்சு ஓட்டு அச்சு ஓட்டு அச்சு ஓட்டு ஓட்டு ஓட்டு. வண்டி ஹெல்த்து ஃபுல்லாக இருக்குது, எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. ஓகே, எதுக்கும் இதை எடுத்து வச்சுப்போங்க கைஸ் கையில். இதை எடுத்துனா இதை எடுத்து கையில் வச்சுப்போம். டக்குன்னு கரடி வந்தாலும் வந்துடும். ஏ வந்துருச்சு பார்த்தீங்களா? சொன்ன மாதிரியே வந்துருச்சு கைஸ். நல்ல வேலை, ஜஸ்ட் மிஸ்ஸு. நல்ல வேலை எடுத்து வச்சிருந்தேயா. என்னடா வண்டி கொண்டு போய் விட்டுருக்கேன். அட்டா. சரி, கையிலே இருக்கட்டும். கையில இருந்தா எடுக்க முடியாது அதையும். ஆமாம், அதனால அதை பிளேஸ் பண்ணுவோம். அடி வாங்குதோ வண்டி, கொஞ்சம் பின்னாடி சுற்றுவோம். டே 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 பின்னாடி போய் எங்கேயாச்சும் முட்டிருண்டா சொல்கிறேன். அது கிளம்பிடுச்சு. ஹேண்ட் பிரேக்கை போட்டு எங்கே வேணாலும் போப்பா தம்பி, நம்ம இஷ்டத்துக்கு போயிடுறது. Pickup pickup. Okay, இல்லை ஓடுற ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓடுறதே இல்லை. அவ்வளோதானா? என்னடா இங்கே பிக்கோ பிக்கப். ஆ, இந்தா இருக்கு இந்தா இருக்கு. ஓகே, ஓரளவு எடுத்தாச்சு. வெல்டு இப்போதைக்கு பண்ண வேணாம், ஓரளவு இருக்கு. ஏய் எங்கிட்ட எடுக்கண்டா. டே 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 தம்பி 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 தம்பி, விட்றாத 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 விட்றாத. நான் பாட்டுன்னு அசால்ட்டாக இறங்கிடுறேன். அப்புறம் பார்த்தா தெரியுது கொண்டு போய் கட்டையில் விட்டுருக்கேன்னு. ஆனால் கொஞ்சம் பிரேக் பிரேக்கை போட்டு கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். மாட்டிட்டேன். வேறு ஏதாச்சும் சிமுலேட்டர் கேம் நான் விளாடணுன்னு க நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க, விளாடுவோம். பிலோ இன் கலா கமெண்ட் பாக்ஸ். டிஸ்கார்டில் சேரணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய பயோவில் இருக்கும், யூடியூப் பயோவில் போய்ட்டு தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க, பேசுவோம். என்னோட ஒரு கிரியேட்டராக என்னோட கேம் விளாடணுன்னா சொல்லுங்கள், விளாடுவோம். டிஸ்கார்டு வாங்க, பேசுவோம்.
நான் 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 இப்போதைக்கு ஏகே கேமர் கொஞ்சம் பிஸியாக இருக்கான். அவன் ஒரு வெட்டி பையங்க, எங்கிட்டாச்சும் போய் தொலைஞ்சிருப்பான். நானும் எங்கிட்டாச்சும் வரதில்லை, டிஸ்கார்டுக்கே வரதில்லை. என்ன ஆச்சுன்னு தெரியல, செத்துட்டான்னு நினைக்கிறேன். வழியை உருவாக்கியாச்சு. இன்னும் எத்தனை லெவல் இருக்குன்னு எனக்கு சத்தியமாக தெரில. போயிட்டே இருப்போம். கம்மிங் சூன் மல்டிப்ளேயர்னு போட்டிருக்கு. மல்டிப்ளேயர் போட்டால் ஓரளவு நல்லா தான் இருக்கும். ஏ இவன் ஏன் என்ன எங்கே பார்த்தாலும் கட்டையை போட்டு விட்டுறாங்க. டே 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 போச்சுடா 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 போச்சு. டேய் போடு, பிரேக்கை போடு. அப்படியே மறந்துடுறேன், அப்படியே மறந்துடுறேன் சொல்லிடலாம். ஆனால் கால் ஆஃப் டியூட்டியை எதுவும் அடிச்சுக்க முடியாது. Call of Duty Warzone இருந்துச்சுன்னா மொபைலுக்கு விளாண்டுருக்கலாம். மைண்ட் கிராஃப்ட் லைவ் வாய்ப்பு இல்லை கைஸுமே. மைண்ட் கிராஃப்ட் கொஞ்சம் சொதப்பிக்கிருக்கு. டேய் இது என்னடா அது? ஒயிட் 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 மாட்டிக்கிச்சுல. ரிமோட் எடுத்துட்டு போய் காப்பாற்றுவோம். இதை எடுப்பா. ட்ராப்பு தொட்டு insert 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 old to use. இதை தூக்கி எந்த மரத்தில் கொடுப்போம்னா இந்த மரத்தில் கொடுத்துருவோம். பிளேஸ் பிளேஸ் கொடுத்துட்டு ரிமோட் எடுத்துட்டு பிக்கப் எடுத்துட்டு அங்கே போய் நின்றுப்பான். ஏன்னா டக்குன்னு வண்டி வந்துச்சுன்னா அப்படியே போயிடும், போயிட்டு முட்டிட்டு செத்துரும். டே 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 என்னடா வண்டி இந்த நொறுக்கு நொறுக்குறியா? ஆ போது போ, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம், அவ்வளோதான். இன்சர்ட் இன்சர்ட் கழட்டு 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 கழட்டுன்னு அத்தனை வாட்டி சொன்னேன். வந்து முட்டுருந்துச்சு பார்த்தியா? பிளேஸ் டிரைவ் பின்னாடி வருமா? வருது. டே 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 கழட்டினான்டானா? என்ன லாஜிக்கில் அது கரண்ட் கலை ரிமூவ் ஆகலன்னு தான் தெரில. டிரைவ் வண்டியா மிதந்துக்கிட்டே இருக்கு, ஏதோ ம தண்ணியில் மிதக்குற மாதிரி. ஓகே வந்தாச்சு. செம டேமேஜு. வேலை பார்த்தலாம் நினைக்கிறேன் வண்டியை. அப்புறம் கரடி வந்துச்சுன்னா நொறுக்கி தள்ளிரும்.
தம்பி ஸ்பீடு கம்மி, ஸ்பீடு கம்மியாக போப்பா. நீ பண்ண அடிச்சு ஓட்டாத, அடிச்சு ஓட்டு அடிச்சு ஓட்டுன்னு. ஓட்டு ஓட்டே ஓட்டே ஓட்டுனே. வேற வழி கரெக்டாக game saved you connect. Okay okay okay. Legging கழட்டி வச்சுப்போம். எதுக்கும் இந்த ஸ்ப்ரே எடுத்துப்போம். பிக்கப்பு ஏதோ ஒரு வீடை பார்த்தேன். ஆ இந்த இருக்கு. ஓ ஸ்பேர் பேக்ஸ் ஸ்ப்ரே கொண்டு போய் உள்ளே போட்டுட்டு நம்ம வந்து சுத்தியல் எடுத்துகிட்டு வரணும். பிளேஸு சுத்தியல் வேற எங்கேயா டேமேஜு தரல, கொண்டு போய் வச்சிருப்பா. நம்ம கிளம்புவோம். எங்கிட்டு போகணும்? அப்படியே போயிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வா. Okay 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 try. பைய இப்போ என்னடா டி அசால்ட்டாக உடச்சி விட்டுட்டு போடுறாங்க. என்னடா சொன்னேன் உங்களுக்கு? என்னடா அவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிக்கிருக்கேன், அழகாக உடச்சி விட்டு போயிட்டேன் ப்ரோ. டே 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 பிரேக்கை போட்டிருப்பா தம்பி. சரியே இல்லைப்பா சுத்தமாக. திருட்டு மாதிரி இடத்துக்கு வந்து டூர் வந்திருக்கோமா, நக்கிறதுக்கா டூர் வந்த அதுன்னு வெட்டுறா டேய். இந்த சீரீஸ் ரொம்ப பிக் சீரீஸாக போகும்னு நான் நினைக்கிறேன் கைஸ். ஏன்னா நிறைய எபிசோட் வரும் எப்படியும். ஆனால் VIDEO கம்மியான நிமிஷம் தான் போடுறேன்னா, கம்மியான நேரம் தான். அதனால் கன்ஃபார்ம் பெரிய சீரீஸாக தான் வரும். ஒரு ஃபிஃப்த்து எபிசோடு வரைக்கும் போயிருங்க கைஸ் கன்ஃபார்ம். அந்த கேமே பெருசு தான். அதோட நம்ம சின்ன சின்னமாக தான் VIDEO போடுறோம். அதுக்கப்புறம் எப்படி ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செவன்த் அப்படின்னு போயிடும். பிக்கஸ்ட்டு சீரீஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டோரி கிடையாது இந்த கேமில். வீட்டுக்கு போனோம் அதான் இதில். ஓ அங்கே ஒன்று கடந்துருக்காடா, அதை பார்க்காம வந்துட்டானாடா. அந்த வண்டி மேலேயே குத்துனுச்சு நல்லா. ஏய் ட்ராப்பெல்லாம் இல்லைப்பா, போணுச்சுன்னா அவ்வளோதான். குதிடா, ஏன்டா படுத்துற? ஏற்கனவே வண்டி டப்பா மாதிரி இருக்கு, இல்லை வேற குதிச்சு தொலைய மாட்டேங்கிறான்.
ஓட்டுறா, இன்னும் என்னென்ன காத்திருக்குன்னு தெரில. கரடி மாமானா இனிமேல் வந்துடுறேன், எதுவுமே பண்ண முடியாது. என்னடா அது ஒத்தாடி பாதை மாதிரி போயிட்டுருக்கு. வாழ்த்துக்கள்ரா தம்பி, அருமையாக ஓட்டிடலாம். என்ன பாதை இருக்கா என்ன? தொங்கிருமா வண்டி? ஏறுமாப்பா வண்டி? ஆ ஏறிச்சு. எப்படி நம்ம வண்டி ஏறாமல் இருக்கும்? இந்த வண்டிக்கு ஒரு நல்ல பேரா கமெண்ட் பண்ணுங்க கைஸ், பார்ப்போம் ஒரு நல்ல பேரா. ஏ நிறைய இடம் தரேன், ஆனால் நிறைய இடங்கள் பல இருக்கிறது. ஓகே, அப்பதான் சரி பண்ண எடுக்கிறேன் வண்டியை. எடுத்தோன்னே சூனியத்தை போட்டாங்க. இதெல்லாம் இதாடா, இதை சுற்றி எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நான் யூஸ் பண்ண முடியாது. ஏ கரடி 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 மாமா வந்துட்டாரு. டான் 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 டான். வண்டியே ஏற்கனவே உடஞ்சிருக்கு, இதையும் வந்து நொறுக்க பார்க்கறாரு கரடி மாமாடா. கரடி மாமா கரடி மாமா எங்க இருக்கிய? இந்த இருக்காரா? இந்த இருக்காரியா? கரடி மாமா இருங்க வானே தானே. எங்கடா ஓடு ஓடு போ, ஒடிப்போ ஒடிப்போ. வந்துடுறது ஆகும்னா என் வண்டியை நொறுக்கிறதுக்கு. எப்பப்பா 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 இது ஒன்று கடக்கு எடுத்துக்கோ. அவ்வளோதானே, எதுவுமே இல்லை. உள்ள ஏதாச்சும் இருக்கா? இப்போ வீட்டுக்குள்ளே ஏதாச்சும் பெருசாக வச்சுருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஒன்றுமே வச்சிடலானா. கரடி மாமா எதுக்கு வீணாக கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டு நம்ம எடுத்துகிட்டு வருவோம். இந்த வெட்டுறதை, மரம் வெட்டுறதை. கரடி மாமா கரடி மாமா எங்க இருக்கிய? கரடி மாமா கிட்ட சொன்னால் நம்ம வண்டியை போட்டுருவாரு. அடுத்து நம்ம எதுவுமே நொட்ட முடியாது.
ஃபஸ்ட்டு இந்த கட்டையை ஒன்று இருக்கும். நம்மள்ட்டையுமே எழுத்து இல்லையா? வெட்டுப்பா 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 வெட்டுப்பா. டைம் இல்லைப்பா. இவ்வளோ நேரம்னா அடிச்சு விடா, டக்குன்னு வெட்டணுமா அப்படி போனோமான்னு இருக்கணும். வேணும்னா அரை மணி நேரம் எடுத்துக்கிருக்காங்க. ஃபுல் கிராஃபிக்ஸ்லாம் வச்சுருக்கேன், ஆனால் எந்த வித்தியாசமும் தரல. லோ கிராஃபிக்ஸுக்கும் ஃபுல் கிராஃபிக்ஸுக்கும் வச்சு மாற்றி பார்ப்போமா? Low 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 முப்பது எஃபிஎஸ்ஸு லோ இவ்வளோ வச்சு பார்த்தோன்னா எப்படி இருக்குது? அட்டோ லோலாக காமிக்குது அங்கே ஆறு. ஐயோ, இப்போ அல்ட்ரா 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 அல்ட்ராவில் வச்சுட்டு தொண்ணூறு எஃபிஎஸ்ஸு அல்ட்ரா. இப்போ தான் சரியாக இருக்குது. வித்தியாசங்கள் இருக்குதான், நிறையாவே இருக்குது வித்தியாசங்கள், கம்மியானா இல்லை. இதான் ஏறுறது தான், அங்கேருந்து தவி வரணையா. ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா. அடுத்த ஸ்டாப்போட முடிச்சு போன VIDEO வை. அடிச்சு ஓட்டு அடிச்சு ஓட்டே அடிச்சு ஓட்டே அடிச்சு ஓட்டே அடிச்சு ஓட்டே ஓட்டே அடிச்சு ஓட்டே அடிச்சு ஓட்டே. கரடி மாமா வேற பின்னாடியே துரத்திட்டு வந்தாலும் வந்துடுவாரு. டக்குன்னு ஓட்டுப்பா. ஐயோ வழியே தரலையே. நான் பாட்டுன்னு அங்கிட்ட கொண்டு போய் விட்டுற போறேன்டா. என்னடா அடுத்த இடம் கொண்டு வந்துட்டியா? ஓகே, இதோட முடிச்சுக்க வேண்டியதான். என் பார்க்கிங்க போடுப்பா. நல்லாவே வச்சு வச்சு இதை வந்து ஸ்பேர் பேக்ஸ் இருக்கு, இதோட விட்டுட்டு போனோன்னா கோவிந்த் ஆக்கிடுவாங்க. அதனால சரி பண்ணிட்டு போயிடுவோம் வண்டியை. அப்புறம் எல்லாத்தையும் பிடுங்கி வீசுவாங்க. எழுபத்தி மூணு வச்சுருக்கேன். ஓகே, இங்கிட்டு பார்க்காத வாங்கிட்டாப்பா. சுத்தியலைங்க, சுத்தியல் பிக்கப்பு. இந்த இடம் தான், இந்த நாலு இடம் தான் உடஞ்சிக்கிட்டே இருக்கு எப்போவுமே. அடிச்சுக்கிட்டே இருந்தால் ஃபுல்லாக சரியாகுமா என்ன? அது ஒன்றும் தரலையே. வேற அங்கப்பா பின்னாடி உடஞ்சிருக்கும். இந்த இடம் தான் உடையுது உடஞ்சாலே.
இந்த இடம் உனக்கு இருக்கா? ஓகே ப்ளீஸ். ஓகே கைஸ், இந்த VIDEO இதோட முடிச்சுக்கிறேன். இது மேலே ஏற முடியுமா என்ன? ஏற முடியாது. ஏறி இருந்தோன்னா மாசாக இருந்திருக்கும். ஓகே, இந்த VIDEO இதோட முடிச்சுக்கிறேன். இந்த பாட்டில் என்னென்ன பண்ணோன்னா, கொஞ்சம் தூரத்துல இருந்து கொஞ்சம் தூரம் வந்தோம். கரடியோட சண்டை போட்டோம், கரடி மாமாவோட. ஸ்பேர் பேக்ஸ் ஐட்டங்கள் நிறையாவே எடுத்தோம். லைஃப் அவ்வளோ ஒன்றும் இல்லை, காசு ஒத்த ரூபா இல்லை. ஓகே, நல்லாவே பில்டு பண்ணியிருக்கோம் வண்டியை. பாதி தூரம் வந்தாச்சு கேம் முடிக்கிற நிலைக்கு. பாதி தூரமா இல்லை காவாசியான்னு தெரில. மொத்தத்தில் கேம் சூப்பராக இருக்குது. இதோட நெக்ஸ்ட் பார்ட் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கீழே சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க பார்ட் டூ வேணும் பார்ட் டூ வேணும்னு. அப்புறம் லைவ்லையும் சில பேர் கேட்டிருக்கீங்க, அதனால பார்ட் டூ கொண்டு வந்தேன். பார்ட் த்ரீ வேணுமான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா பார்ட் த்ரீ வரும். ஓகே ஓகே கைஸ், அடுத்த VIDEO சந்திக்கிறேன். நான் தான் உங்கள் Black Tamil Gaming. Bye bye, miss you guys, love you guys, bye.